நம்ம ஃபேவரட் கார்த்திகை தீபம் சீரியலோட இன்னைக்கான ஒரு குட்டி ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நாச்சியார் தீபாக்காக வேண்டிக்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு மார்னிங் சீக்கிரமே கோவிலுக்கு போயிட்டு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்திங்கன்னா ஒரு வேண்டுதல் ஒன்று வச்சு அங்கே வந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக கோவிலுக்கு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் சீக்கிரமே வெளில எந்திரிச்சிடுறாரு. அப்போ வீட்டில் நாச்சியாரை பார்க்குறாங்க. பட் அவங்க வீட்டில் இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக தேடிட்டு நம்ம கீதாவும் கார்த்திக்கும் கண்டிப்பாக அவங்க இப்படி மார்னிங்கே வீட்டில் இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு போயிருப்பாங்க, நம்ம வந்து அவங்கள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் கீதாவும் நாச்சியாரை தேடிக்கிட்டு அவங்க தினமும் போகிற அந்த கோவிலுக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தா அவங்க ஒரு பக்தி மயமாக எப்படி வந்து கோவிலுக்கு வரவங்களா, அதுக்கப்புறம் கோவிலில் ஏதாவது பிரார்த்தனை பண்ணுறவங்க, இந்த மாதிரி வந்து வேண்டுதல் செய்கிறவங்க எல்லாருமே ஒரு புடவை கட்டிக்கிட்டு வருவாங்க. அதுக்கான புடவை அதே மாதிரி காஸ்டியூம்ஸ்லாம் போட்டுக்கிட்டு ஸோ அந்த மாதிரி வந்து நாச்சியாரும் நிற்கிறாங்க. ஸோ அப்போ அதை பார்த்துட்டு கார்த்திகை வந்துட்டு அம்மா இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கீதாவும் ஆண்டி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வராங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, தீபா நல்லபடியாக வந்து நமக்கு கிடச்சிடணும் சீக்கிரமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டு இந்த தீச்சட்டி எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குமா இந்த கஷ்டமான வேண்டுதலை பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் இல்லைப்பா, தீபா எனக்கு பண்ணதை விட இதெல்லாம் பெரிய கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாச்சியார் பார்த்தீங்கன்னா தீச்சட்டியை எடுத்துக்கிட்டு கோவிலை வலம் வராங்க. அப்போது அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்காங்க கீதா. ஸோ இவ்வளோ நல்லவங்களாக இருக்காங்களே, கண்டிப்பாக சீக்கிரமே தீபா கிடச்சிடணும் கடவுளே அப்படின்னு சொல்லி கீதாவும் வேண்டிக்கிறாங்க சாமி.